அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு.
ஆற்றின் ஒழுக்கி அறான் இழுக்கா இல்வாழ்க்கை நோற்பாரின் நோன்மை உடைத்து.
ஈன்ற பொழுதின் இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண அன்னயம் செய்து விடல். ஈன்ற பொழுதில் பெய்துவக்கம் தன் மகனைச் சான்றோன் எனக் கேட்ட தாய்.
சொல்லா. உரின் உயிர் அஞ்சா மறவர் இறைவன் செறினும் சீர் குன்றா இலர். ஊருணி நீர் நிறைந்தற்றே உலகு எலாம் அவாம்பேர் அறிவாளன் திரு. என்னை முன் நில்லன் மின் தெவ்விர் பலர் என்னை முன் நின்று கள் நின்றவர். ஏதிலார் குற்றம்போல் தம் குற்றம் காண்கிற் பின் தீது உண்டோ மன்னும் உயிர்க்கு. ஐயத்தின் நீங்கித் தெளிந்தார்க்கு வையத்தின் வானம் நனியது உடைத்து. ஒப்புரவினால் வரும் கேடெனின் அஃது ஒருவற்கு விற்றுக்கொள் தக்கது உடைத்து. ஓர்த்து உள்ளம் உள்ளது உணரின் ஒருதலையாப் பேர்த்து உள்ளா வேண்டாப் பிறப்பு. ஆகு ஆறு அளவு இட்டி தாயினும் கேடு இல்லை போகு ஆறு அகலாக் கடை. ஒளியார் முன் ஒள்ளியர் ஆதல் வெளியார் முன் வான்சுதை வண்ணம் கொளல். ஒளி, வெளிச்சம், ஜோதி, பிரகாசம்.